சென்னை அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க பல்லாவரம் பகுதி கழக கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பல்லாவரம் பகுதி கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் ச. சிட்லபாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக துணை செயலாளர் ப. தன்சிங் மற்றும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் த. ஜெயபிரகாஷ் போன்றவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, பூத் கமிட்டி அமைப்பது, வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஒவ்வொரு தொண்டரும் எப்படி செயல்படுவது போன்ற ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்லாவரம் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர், வட்ட கழக நிர்வாகிகள், தொழில்நுட்ப நிர்வாகிகள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் போன்ற ஏராளமானோர் கலந்து கொண்டனர். We. Sandhya Chandy, Pallavaram பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் இந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து நடத்தினார்.
பொறுப்பாளர் அவங்க வாரத்துக்கு ஒரு முறை கணக்கு கொடுக்குறாங்க, என்னென்ன பூத்தாங்க, வராதவங்க யாருன்றதெல்லாம் சொல்றாங்க. நான் ஏதோ சொன்னாங்க போனாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க போய் அவங்க மேல இடத்துல அவங்க.
ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாட்ஸ்அப் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணல. வாட்ஸ்அப் குரூப்பில் யாரெல்லாம் அதில் பண்ணீங்க? வாட்ஸ்அப் குரூப் சரி, நான் பாகம் வைஸ் கூப்பிட்டோமா? பூத் வைஸ் கூப்பிட்டோமா? 143 பாகம் 143. நீங்கள் ஒருத்தர் இருக்கீங்களா? 143. சரி, 144, 144 பாகம் 144.